அந்த நூரே முஹம்மதியாவை உன்னுடைய நெத்தியிலே நான் வைக்கின்றேன் என்று சொல்லி இறைவன் சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய நெத்தியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஜோதியை இறங்க வைத்தான். உடனே பின்னால் இருந்த மலாய்க்கத்துமார்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அமரர்கள் எல்லாம் ஓடோடி வந்து முன்னால சுஜூது செய்து விட்டார்கள். ஓடோடி வந்து முன்னால சுஜூது செய்தார்கள். சுஜூது செய்ததும் இப்பொழுது கேட்கின்றார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள், இறைவா, இப்பொழுதும் என்னால் பார்க்க முடியவில்லை, என்னுடைய கண்ணோ எங்கே இருக்கின்றது? ஆனால் அந்த நாயகத்துடைய ஜோதி, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த நூரே முஹம்மதியா என்னுடைய நெத்தியில் அல்லவா ஜொலித்துக் கொண்டு இருக்கின்றது. நான் எப்படி இறைவனை பார்ப்பது, எனக்கு பார்க்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கூறிய சமயத்தில் இறைவன் சொல்கின்றான், ஆதமே, உமக்கும் பார்ப்பதற்கு ஒரு அவகாசத்தை நான் தருகின்றேன். ஆதமே, உமக்கும் பார்ப்பதற்கு ஒரு அவகாசத்தை நான் தருகின்றேன். உன்னுடைய இரண்டு பெரு விரல்களையும் ஒன்றாக இணை. உங்களுடைய இரண்டு பெருவிரல்களையும் ஒன்றாக இணைத்து அந்த பெருவிரலில் நூரே முஹம்மதியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய அந்த ஜோதி, அவர்களுடைய அந்த நூரே முஹம்மதியா இறங்குவதை நீ பார் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு சொன்னபோது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இரண்டு பெருவிரல்களையும் ஒன்றாக சேர்க்கின்றார்கள். அதில் நூரே முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய அந்த புனிதமிக்க ஜோதி இறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்த சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் உடனே முத்தமிட்டார்கள். உதடுகளில் முத்தமிட்டு கண்களிலே தேய்த்துக் கொண்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஜோதியை பார்த்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் உதடுகளில் முத்தமிட்டு தன்னுடைய பெருவிரல்களை முத்தமிட்டு கண்களிலே தேய்த்துக் கொண்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஏன் அப்படி செய்தார்கள்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சிறப்பை உணர்ந்திருந்தார்கள். அதனால் பெருமானாரை கண்ணியப்படுத்தும் முகமாக கண்களிலே தேய்த்துக் கொண்டார்கள். இதைதான் அன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் செய்து காட்டிய இந்த சுன்னத்தை தான் இன்று சுன்னத்து வல் ஜமாஅத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் செய்து வருகின்றோம். யார் செய்த வேலை இது? சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் முதல் முதலாக எமக்கு காட்டித் தந்த வேலை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஜோதியை கண்ணால் பார்த்தார்கள், கண்களிலே தேய்த்துக் கொண்டார்கள். இன்று நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய ஜோதியை எங்களுடைய கண்களினால் பார்க்க முடியவில்லை. ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் நாமம் ஜொலிக்கப்பட்டால் அதான் சொல்லும் போது, வாழ்ந்து சொல்லும் போது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்டவுடன் நாம் செய்கின்ற வேலை என்ன? பெருவிரல்களை உதடுகளிலே முத்தி கண்களிலே தேய்த்துக் கொள்கின்றோம். இதன் மூலமாக எமக்கு என்ன கிடைக்கின்றது? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னவர்கள் பார்த்தார்கள், செய்தார்கள். சிலர்கள் கேட்பார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னவர்கள் கையில ஜோதியை பார்த்துதானே தேய்த்தார்கள், நீங்க என்ன வாங்க சொல்லும் போது பார்த்து பார்த்தா தேய்க்கிறீங்க என்று சிலர்கள் கேட்பார்கள். கேள்வி வேண்டுமானால் எப்படியானாலும் கேட்கலாம். ஆனால் இன்று வரையிலும் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னவர்கள் ஷைத்தானை பார்த்தார்கள். தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அறுக்கும் போது, அறுப்பதற்காக வேண்டி குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி எடுத்துச் செல்லும் போது ஷைத்தான் வழிமறைச்சு அவர்களை வதைத்தெடுக்கும் போதெல்லாம் சையதுனா ஆதம் அலை சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ஷைத்தானை கண்ணால பார்த்தார்கள், கல்லால எறிந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஹஜ்ஜுக்கு போபவர்கள் எல்லாம் ஷைத்தானுக்கு கல்லடிக்கின்றார்கள். எப்பொழுது ஹஜ்ஜுக்கு போனவர்கள் ஷைத்தானை பார்த்தார்கள்? யார் பார்த்தார்கள் ஷைத்தானை? யாரும் பார்க்கல. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் செய்து காட்டிய அந்த சுன்னத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வருடா வருடம் செய்ய வைத்திருக்கின்றான், மக்களுக்கு செய்ய வைத்திருக்கின்றான். அவர்கள் பார்க்கவில்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தார்கள், ஆனால் நாங்கள் பார்க்கவில்லை, அடிக்கிறோம். அதே போன்றுதான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் செய்தார்கள், முத்தமிட்டார்கள். அவர்கள் ஜோதியை பார்த்து முத்தமிட்டார்கள், நாங்கள் பார்க்கவில்லை. அந்த சுன்னத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த ஜோதி தான் ஒவ்வொரு நபிமார்களுடைய முதுகன் தண்டிலும் வைக்கப்பட்டு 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 எந்த காலத்தில் இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜோதியை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்பினானோ அந்த காலத்தில் வெளிப்படுத்தினான். அதற்கு இடையில் சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய முதுகன் தண்டிலிருந்து ஒவ்வொரு நபிமார்களுக்கும் மாறி மாறி செல்லும் போதெல்லாம் அந்த இடத்திலிருந்து, அந்த ஜோதியிலிருந்து தான் அல்லாஹ்வுடைய நபிமார்கள் அதே போன்று இறைநேச செல்வர்கள் என்று சொல்லக்கூடிய விலாயத்தை பெற்ற அல்லாஹ்வுடைய அவுலியாக்களும் அந்த ஜோதியிலிருந்து தான் உருவாக்கப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களுடைய அந்த ஜோதியிலிருந்து தான் ஒவ்வொரு இறைநேசர்களும் அல்லாஹ்வுடைய வலிமார்களும் இந்த உலகத்துக்கு இறைவன் அனுப்பிக் கொண்டே இருந்தான். ஏன் இந்த வலிமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பினான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வலிமார்களையும் அவன் நேசம் கொண்டான். எப்படி நபிமார்களை நேசம் வைத்தானோ, நபிமார்களை பொருந்திக் கொண்டானோ, அவர்களுக்கு நுபுவத்தன் சொல்லக்கூடிய அந்த அந்தஸ்தை கொடுத்து உயர்த்தி வைத்தானோ, அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வலிமார்களையும் அவன் நேசம் கொண்டிருக்கின்றான். அதன் காரணத்தினால் தான் விலாயத்து என்று சொல்லக்கூடிய அந்தஸ்தை கொடுத்து இறைவன் காலத்துக்கு காலம் வலிமார்களை அனுப்பிக் கொண்டே இருந்தான். அந்த வலிமார்களை பற்றி பெருமானாருக்கு முன்னால் வலிமார்கள் வாழ்ந்தார்களா என்று கேட்கலாம். குர்ஆன் சொல்லுகின்றது, நிச்சயமாக வலிமார்கள் இருந்தார்கள். பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்துக்கு முன்னால் வலிமார்கள் இருந்தார்கள். இந்த வலிமார்களை கொண்டு உதவிகளை பெற்றார்கள். அதையும் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. சாதாரண மனிதர் மாத்திரம் பெறவில்லை, அல்லாஹுடைய நபிமார்கள் இருந்து வலிமார்களை கொண்டு உதவி இருக்கின்றார்கள். அல்லாஹுடைய நபிமார்களுக்கு முடியும், எது வேண்டாலும் முடிவு செய்யலாம். ஆனால் இறைவன் சொல்லி காட்டுகின்றான். இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா அதை நினைவுபடுத்தி காட்டுகின்றான். மனிதர்களே, இது நபிமார்கள் செய்த வேலை. நபிமார்கள் அந்தஸ்தில் குறைந்தவர்கள் அல்ல, வலிமார்களை விட அந்தஸ்தில் எத்தனையோ மடங்கு உயர்ந்தவர்கள். ஆனாலும் கூட இறைவன் அந்த நடப்பை நடாத்தி காட்டுகின்றான். பின்னால் வரக்கூடிய சமுதாயத்துக்கு படிப்பினையாக சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய காலம் இருக்கின்றது. அந்த காலத்தில் வலிமார்கள் வாழ்ந்தார்கள். அந்த காலத்திலே வாழ்ந்த வலிமார்களில் ஒருவர் தான் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது ஆசிஃப் பர்கியா என்று சொல்லக்கூடிய வலி. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள், பல்கேஸ் ராணியுடைய சிம்மாசனத்தை, பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சிம்மாசனத்தை எடுத்து வருவதற்கு யாருக்கு முடியும் என்று கேட்கின்றார்கள். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு இந்த உலகத்தில எல்லா வஸ்தையும் இறைவன் கொடுத்தான், எல்லா வஸ்தையும் வசப்படுத்தையும் கொடுத்தான். எதை வேண்டுமானாலும் ஆட்சி செய்கின்ற பொறுப்பை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு கொடுத்திருக்க, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கின்றார்கள், அத்தனை படைப்பிடங்களிடத்திலும் பல்கேஸ் ராணியுடைய சிம்மாசனத்தை எனக்கு அவசரமாக கொண்டு வர வேண்டும், யாரால முடியும் என்று கேட்கின்றார்கள். சூரத்து நம்லிலே இந்த சம்பவம் இடம்பெற்று வருகின்றது. எப்படி கேட்ட கேள்விக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நேரத்தை சொல்கின்றார்கள். கடைசியாக ஒரு ஜின்னு சொல்கின்றது, இஃப்ரீத்தி என்று சொல்லக்கூடிய ஜின் சொல்கின்றது, நான் அந்த சிம்மாசனத்தை நீங்கள் உட்கார்ந்து எழும்புவதற்கு முன்னால் கொண்டு வந்து தந்து விடுகின்றேன் என்று சொல்லுகின்றார்கள். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகின்றார்கள், அந்த நேரத்தை விட அவசரமாக யாருக்கு முடியும் என்று கேட்டதற்கு கால இல்முஹா இன்த ரப்பி ஃபீ கிதாப், அல்லாஹ்வுடைய நபிமார்களில் அந்த சன்னிதானத்தில் இருந்த வலியுல்லாஹ் தான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவருடைய சன்னிதானத்தில் இருந்த வலியுல்லாஹ் தான் ஆசிப் இப்னு பர்கியா என்று சொல்லக்கூடிய வலி. இவர் சொல்கின்றார், நபியே, அந்த சிம்மாசனத்தை, பல்கேஸ் ராணியுடைய சிம்மாசனத்தை நான் ஒரு நொடிப்பொழுதில், எந்த அளவு சொன்னால் நீங்கள் கண்ணை பட்டு திறப்பதற்கு முன்னால் கண் சிமிட்டும் நேரத்தில் நான் அதை கொண்டு வந்து தருகின்றேன் என்று சொன்னதும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சம்மதிக்கின்றார்கள். கண் சிமிட்டுவதற்குள் சிம்மாசனம் வந்து நிற்கின்றது. அந்த சிம்மாசனத்தை எடுப்பதற்கு எத்தனை அத்தனை ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கின்றது. அது மாத்திரம் கிடையாது, அந்த சிம்மாசனத்துக்கு எத்தனை தடைகள் இருக்கின்றது. இவைகள் எல்லாவற்றையும் தாண்டி சென்று அந்த வழியில்தான் அந்த கண் சிமிட்டு நேரத்தில் அந்த சிம்மாசனத்தை கொண்டு வந்து வைத்தார் என்று சொன்னால், அல்லாஹ் இதை குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றானே. சூரத்து நம்லிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால் தான் இந்த வலிமார்கள் வாழ்ந்தார்கள். இன்று நேற்று தோன்றியவர்களா? இல்லையே, அக்காலத்தில் இருந்தே இருக்கின்றார்கள். குர்ஆன் சொல்லி காட்டிருக்கின்றது. இதை பற்றி நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கின்றார்கள் தெரியுமா? அல்லாஹ் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு காற்றை வசப்படுத்திக் கொடுத்தான். அப்போ ஒரு வார்த்தையுமே சொல்லவில்லை. பூமியை வசப்படுத்திக் கொடுத்தான், ஒன்றுமே சொல்லல. பறவைகள் பேசுவது, அதே போன்று மிருகங்கள் பேசுவது, இவைகள் எல்லாத்தையும் கொடுத்தான். ஆனால் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வார்த்தை சொன்னார்கள் இந்த வலியுல்லாவுடைய விஷயத்தில். அந்த வார்த்தையை எதற்கும் சொல்லவில்லை. ஆட்சி அதிகாரத்தை, அந்தஸ்தை, உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய தகுதியை கொடுத்தான். அப்ப கூட சொல்லாத ஒரு வார்த்தைய இந்த வலியுல்லா எனக்கு கிடைச்சாரே என்பதற்காக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார். என்ன வார்த்தை? ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இந்த வலியுல்லா எனக்கு கிடைச்சது, ஆசிஃபுல் பர்கியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எனக்கு கிடைத்தது அல்லாஹ் தந்த அருட்கொடைகள், அல்லாஹ் தந்த அருட்கொடைகளை மிக சிறந்த அருட்கொடை எனக்கு என்று நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சொல்லி காட்டிருக்கின்றார்கள் சொன்னால், அல்லாஹ்வுடைய நபி அந்த வலியிடம் உதவி தேடினார்கள். எதற்காக வேண்டி? எமக்கு படிப்பினைக்காக வேண்டி. அல்லாஹ்வுடைய நபி சொல்லுகின்றார்கள், உலகத்துடைய அந்தஸ்துக்கள், ஆட்சி அதிகாரம் அத்தனையையும் விட எனக்கு சிறப்பானவர் இந்த வலியுல்லாதான் என்று சொல்லி காட்டிருக்கின்றார்கள் சொன்னால், எந்த அளவு வலிமார்களுடைய அந்தஸ்து உயர்வு அல்லாஹ்விடத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வலிமார்களை கொண்டு இன்னும் நபிமார்கள் என்ன பிரயோசனம் அடைந்திருக்கின்றார்கள் என்று நாம் பார்ப்போமேயானால், இன்னும் குர்ஆன் வசனம் சொல்லி காட்டிருக்கின்றது. சூரத்துல் நம்லிலே அது 40வது ஆயத்தில் இடம்பெற்றது. அதே போன்று சூரத்துல் ஆல் இம்ரானிலே மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய சரிதையை இறைவன் சொல்லுகின்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள். நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் நபியாக இருக்கின்றார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய தாயார் ஒரு நேர்ச்சை வைக்கின்றார்கள். எனக்கு பிள்ளை கிடைத்தால் நான் மஸ்ஜிதுல் அக்ஸா இந்த பள்ளிவாசலுக்கு அவர்களை நேர்ந்து விடுகின்றேன் என்று ஒரு நேர்ச்சை வைக்கின்றார்கள். ஆனால் பிறந்த குழந்தையோ பெண் பிள்ளையாக பிறந்து விட்டார்கள். பெண் பிள்ளை
பிறந்ததற்காக வேண்டி, பெண் பிள்ளை பிறந்ததற்காக வேண்டி இந்த வலியுல்லாஹ் அல்லாஹ்வுடைய இறைநேசர் செல்வியாக தேடக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்தான்? ஊர் வழக்கத்தின்படி அவர்களை மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு பக்கத்தில் ஒரு ரூமை அடித்தார்கள். ஒரு அறையை அடித்து அந்த ரூமில தங்க வைத்து விட்டார்கள். ஏன்? பள்ளிக்கு நேர்ந்தவர் அல்லவா? பள்ளிக்கு நேர்ந்த காரணத்தினால் இப்படி செய்தார்கள். செய்ததற்கு நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை தான் பொறுப்பாக போடுகிறார்கள். நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு உணவு கொடுப்பதாக இருந்தாலும் உடை கொடுப்பதாக இருந்தாலும் அவர்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய பொறுப்பை பள்ளி நிர்வாகிகளாக இருந்த நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய கையில் கொடுக்கிறார்கள். இப்படி கொடுக்கப்பட்டதற்கு நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் செல்லுவார்கள், உணவை கொடுப்பார்கள். இப்படி சென்று கொண்டிருக்கும் போது ஒரு நாள் தினம் பார்க்கின்றார்கள், நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கதவை திறக்கிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இந்த உலகத்தில் இல்லாத சாப்பாடுகளை பழங்களை உண்டு கொண்டு இருக்கிறார்கள். எந்த அளவு உண்டுகிறார்கள் சொன்னால், சில ஹதீஸ் அறிஞர்கள் சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், குர்ஆன் விரிவுரையாளர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், மாரி காலத்தில் இல்லாத பழங்களை கோடை காலத்தில் உண்பார்கள், கோடை காலத்தில் இல்லாத பழங்களை மாரி காலத்தில் உண்பார்கள். இப்படி மாற்றி மாறி மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சாப்பிட்டுக் கொண்டு இருக்கும் போது நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அதிசயித்து பார்க்கிறார்கள். எப்படி இந்த பிள்ளைக்கு இப்படி சாப்பாடு கிடைக்கின்றது? நான் தானே இவருக்கு சாப்பாடுலாம் கொடுக்கிறது, வேற யாரும் கொடுக்கிறது, எனக்கு தான் இந்த பொறுப்பு இருக்கின்றது, எதற்கும் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடமே கேட்டு பார்ப்போம் என்பதற்காக வேண்டி குர்ஆன் சொல்கிறது. குல்லமா அலைஹா ஸக்கரியா மிஹ்ராப் வஜத இன்தஹா ரிஸ்கா கால யா மர்யமு அன்னா லகி ஹாதா. எப்படி கேட்கின்றார்கள்? நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்கின்றார்கள், மரியமே, இது உனக்கு எப்படி கிடைத்தது? இந்த சாப்பாடு உனக்கு எப்படி கிடைத்தது என்று நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். கேட்டதும் நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய கேள்விக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்கிறார்கள். காலத் ஹுவ மின் இன்தில்லாஹ், இந்த சாப்பாடு, இந்த உணவு, இந்த பழங்கள் எல்லாம் எனக்கு எப்படி கிடைத்தது தெரியுமா? அல்லாஹ் எனக்கு தந்தான் என்று வார்த்தையை கூறுகிறார்கள். ஒரு மனிதனுக்கு எந்த உழைப்பும் இல்லாம சும்மா இருந்து கொண்டு